எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்துக்கு நேராக நம்முடைய வேதத்தை திருப்புவோம். பக்கம் 966, பழைய ஏற்பாட்டில் ஓல்டு டெஸ்டமெண்ட்ல பக்கம் 966, 966. எடுத்துட்டீங்களா? எடுத்தவங்க எல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் கவனமா கவனிங்க. இங்க கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? பைபிள்ல இங்க கவனமா கவனிங்க. புதுசா வந்தவங்களுக்கு தெரியாது. ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துல எத்தனை பேர் பைபிள் கொண்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க? எத்தனை பேர் பைபிள் கொண்டு வந்திருக்கீங்க? ஆமா, எங்க போனாலும் எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு டெத்து வீட்டுக்கு போனா நம்ம என்னவா மாறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா மாப்பிள்ளையா மாறிடணுமா? அதுக்காக போய் நம்ம தாலி கட்டிட முடியாது அப்படிங்கதான் நினைச்சுக்காதீங்க, சரிங்களா? அந்த காரியத்துக்காக நம்ம நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல ஆலயத்துக்கு வரணும்னு சொன்னாலே தேவனுடைய, சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தை இல்லாம பட்டயம் இல்லாம வரக்கூடாது. சொல்ல போனா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க யுத்த களத்துக்கு வரீங்க. எத்தனை பேர்த்துக்கு புரியுது? சரிங்களா? அப்ப யுத்த களத்துக்கு வந்து நிக்கிறேன்னா வெறுங்கையோட சொல்லுங்க, கையில என்ன வேணும்? பட்டயம் இருந்தாதான். நம்மளுடைய போராட்டம் யாரோட தெரியுமா? ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்களே. வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத சேனைகளோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இவங்களை எதிர்த்து நம்ம போராடணும்னா நமக்கு வைத்திருக்கிற ஒரே போராட்டத்தினுடைய முகாந்தரம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கையில இருக்கிற வேதம், பரிசுத்த வேதாகமம் தான். இந்த பட்டயம் தான் நம்ம எடுத்து நம்ம போராட வேண்டியது. சரி, இப்ப அந்த எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்துக்கு நேரா சீக்கிரம் வாசிக்கிறவங்க அதை அப்படியே தொடர்ந்து வாசிட்டே வாங்க.
பின்பு அவர் காதுகள் கேட்க மகா சத்தமாய், நகரத்தின் விசாரிப்புக்காரர் சங்கரிக்கும் ஆயுதங்களை தங்கள் கைகளில் பிடித்து கொண்டு வரக்கடவர்கள் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ம்
அப்பொழுது இதோ 6 புருஷர் வெட்டுகிற ஆயுதங்களை தங்கள் கைகளிலே பிடித்து கொண்டு வடக்கே பார்த்த உயர்ந்த வாசலின் வழியிலிருந்து வந்தார்கள். அவர்களில் கனநூல் அங்கி தரித்து தன் அரையில் கணக்கனுடைய மணிக்கூட்டை வைத்திருக்கிற ஒருவன் இருந்தான். அவர்கள் உள்ளே பிரவேசித்து வெண்கல பலிபீடத்தண்டையிலே நின்றார்கள். அப்பொழுது இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை கேருபீன்கள் மேலிருந்தெழும்பி ஆலயத்தின் வாசற்படியிலே வந்து சணநூல் அங்கி தரித்து அதன் அரையிலே கணக்கனுடைய மணிக்கூட்டை வைத்திருக்கிற புருஷனை கூப்பிட்டு.
போதும். சரிங்களா? இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா, சுருக்கமா சொல்றேன். என் செய்தியினுடைய தலைப்பு தேவனுடைய நியாய தீர்ப்பு.
சத்தமா. என் செய்தியினுடைய தலைப்பு சுருக்கமா இருந்தால், எவ்வளவு ரத்தின சுருக்கமா இருந்தாலும் இதனுடைய ஆசீர்வாதம் பெருக்கமா இருக்கும். ஹல்லேலூயா. என்னுடைய செய்தியின் தலைப்பு இன்னைக்கு நான் கொண்டு வந்தது கர்த்தருடைய வார்த்தையை என் தோள் மேல சுமந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தருடைய நியாய தீர்ப்பு. இந்த நியாய தீர்ப்பு எங்க வெளிப்பட போகுதுன்னா, கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரத்திலே, கர்த்தருடைய ஆலயத்தின் முகப்பிலே, கர்த்தருடைய ஆலயத்தின் வாசப்படியில நின்றிருக்கிற நம்மளை கொண்டு கர்த்தருடைய நியாய தீர்ப்பு பூமியிலே முதல் தொடங்கும் வேலை வருமானால் அது கர்த்தருடைய பிரகாரத்திலிருந்து தான் தொடர போகிறது. அது கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து தான் தொடர போகிறது. அது கர்த்தருடைய மூப்பிடத்திலிருந்து தான் தொடர போகிறது. சபையே விழித்துக்கொள், என் ஜனமே விழித்துக்கொள், கர்த்தரை சந்திக்க தயாராக இரு, நியாய தீர்ப்பு நாளுக்கு தயாராக இரு. எத்தனை உலகத்தில் ஆசா பாசங்கள் இருந்தாலும், எத்தனை ஆசீர்வாதங்கள் இருந்தாலும், எத்தனை நன்மைகள் இருந்தாலும், உங்களையும் என்னையும் கொண்டு போய் நிறுத்துவது எது தெரியுமா? கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரே ஒரு காரியம் கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நியாய தீர்ப்புக்கு ஆயத்தமாக போறீங்க? வேதம் சொல்லுது, பின்பு அவர் என் காதுகள் கேட்க சப்தமாய், பின்பு அவர் என் காதுகள் கேட்க சப்தமாய். இன்றைக்கு அடைக்கப்பட்ட காதுகள், அடைக்கப்பட்ட இருதயங்கள் எல்லாம் கர்த்தர் பட்டயத்தை கொண்டு விருத்த சேதனம் செய்ய வந்திருக்கிறார். என் ஜனமே, கர்த்தருடைய புருஷர்கள் 6 பேரும் உன் மத்தியிலும் என் மத்தியிலும், உங்கள் மத்தியிலும் என் மத்தியிலும், இந்த பலிபீடத்தின் மத்தியிலும் கர்த்தருடைய புருஷர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அடையாளத்தை போடுவதற்காக, சங்கரிப்பதற்காக, பரிசுத்தத்தை பார்ப்பதற்காக, நீதியை பார்ப்பதற்காக, கர்த்தருடைய நியாயத்தை வெளிப்படுத்துவதற்காக சபையே விழித்துக்கொள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராதிப்பதனால மட்டும் நம்ம பரலோகம் போயிட முடியாது. தப்பா நினைச்சுக்காதீங்க. ஜெபிப்பதனால மட்டும் பரலோகம் போயிட முடியாது. நம்மளை பரலோகம் கொண்டு போகணுக்கு மொத்த ஒரு குவாலிட்டி ஒன்று உண்டு. யோவான் 12ஆம் அதிகாரம் 48வது வசனம். சீக்கிரமா சீக்கிரமா.
என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்தீர்க்கிறது என்று இருக்கிறது.
என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று. கடைசி நாட்களிலே, கடைசி நாட்களிலே நான் சொன்ன வசனமே நியாயம் தீர்க்கும். ஹல்லேலூயா. இந்த வசனம் தான் உங்களையும் என்னையும் நியாயம் தீர்க்கிறதுக்கு ரெடியா காத்திருக்குது. அதனாலதான் சொல்றேன், எங்க போனாலும் வேதத்தை நீங்க சுமந்தீங்கன்னா அந்த வேதம் உங்களை சுமக்கும். ஹல்லேலூயா. நான் இப்படி கூட சொல்றேனே உங்களுக்கு, தாயின் கருவறையில கையை பிடிச்சவர் உன்னை கல்லறை வரைக்கும் வழி நடத்தவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தாயின் கர்ப்பத்துல பெயர் சொல்லி அழைத்தவர் பரலோகத்துல உங்களுடைய பெயரை நாமமாக பொத்தரிக்க ஆண்டவர் காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் நம்மளுடைய ஜீவியமும் இன்மைக்காக, மண்ணுக்காக, பூமிக்காக வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. வாழ்ற ஒரு வாழ்க்கை, நான் வாழ்ந்தாலும் இயேசுவுக்கு, வீழ்ந்தாலும் இயேசுவுக்கு. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? நான் உயிரோடு இருந்தாலும் அது ஆண்டவருக்கு தான், செத்தாலும் கடைசி நேரத்துல நான் செத்தாலும் இந்த மூச்சு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை இயேசுன்னு சொல்லிட்டு தான் சாகணும். ஆமென். வருவோம். எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்துக்கு நேரம் நம்ம வருவோம். சரி, இப்ப சொல்றாரு, நகரத்தின் விசாரிப்புக்காரர் சங்கரிக்கும் ஆயுதங்களை தங்கள் கைகளில் பிடித்துக் கொண்டு வரக்கடவர் என்று சொன்னார். அப்பொழுது இதோ 6 புருஷர்கள் வெட்டுகிற ஆயுதங்களை தங்கள் கைகளிலே பிடித்துக் கொண்டு வடக்கே பார்த்து உயர்ந்த வாசலின் வழியிலிருந்து வந்தார்கள். அவர்கள் சணல் நூல் அங்கி தரித்து தன் அறையிலே கணுக்கனுடைய மைக்குட்டை வைத்திருக்கிற ஒருவன் இருந்தான். அவர்கள் உள்ளே பிரவேசித்து வெண்கல பலிபீட தண்டையிலே நின்றார்கள். தேவனுக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்லணும். எப்பயுமே இந்த பலிபீடத்துக்கும் ஆண்டவருக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு, ஆதி முதற்கொண்டு. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? இந்த பலிபீடத்துல யார் அவ்வளவு சீக்கிரத்துல வந்து நின்ற முடியாது. இது மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு பிரதான ஆசாரியனை தவிர வேற யாருக்கு இந்த இடத்துல இடம் இல்லை. புரிஞ்சவங்க சத்தமா சரிங்களா? இந்த பலிபீடத்துல யார நிக்க வச்சு அழகு பார்க்கிறாருன்னா பிரதான ஆசாரியனை. ஏன் அப்படின்னு கேட்டா ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை மட்டும் ஒருத்தர் வாசிங்க. ஆமோஸ் 9:1. சீக்கிரமா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம். ஆமோஸ் 9:1 போதும். என்னங்க, என்ன படிச்சீங்க? ஆண்டவரை பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன். அந்த ஆண்டவர் தான் ஊழியக்காரனை மறைச்சு பலிபீடத்தில் நிற்கிறார். அதுதான் வசனம் சொல்லுது, நான் எங்க இருக்கணும் அங்க என் ஊழியக்காரன் இருப்பான். அல்லேலூயா. இது ஆண்டவர் ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கப்பட்ட முழு சுதந்திரமும் அவருடைய பங்கும் பாத்திரமாய் இருக்கிறது. அப்பேற்பட்ட அபிஷேகப்பட்ட தேவ மனிதர்களை கடவுளுக்கு நிகராத்தான் நம்ம பார்க்கணும். காரணம், இங்க மனுஷன் நிக்கிறதல்ல, மனுஷனை மறைத்து மனுஷகுமாரன் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பலிபீட தண்டையில தான் அந்த 6 புருஷர்கள் நிக்கிறாங்க. கையில பட்டயத்தை வச்சுட்டு மைக்கூட்டை வச்சுட்டு நிக்கிறாங்க. தொடர்ந்து வாசிங்க, அப்படியே சீக்கிரமா வாசிங்க, சீக்கிரம் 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 வாசிங்க பார்க்கலாம். அப்படியே தொடர்ந்து வாசிச்சு வாங்க.
அப்பொழுது
ஆண்டவரை
ஆ
இஸ்ரவேலின் தேவனுடைய மகிமை
பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன்.
ஆ ஆ
அவர், நீ வாசல் நிலைகள் அசையும்படி.
ஆ சீக்கிரம்.
வாசற்படியிலே வந்து சணல்நூல் அங்கீகரித்து தன் அரையிலே தன்னுடைய மைக்கூட்டை வைத்திருக்கிற புருஷனை கூப்பிட்டு, கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெரும் மூச்சு விட்டு விடுகிற மனுஷரின் நெற்றிகளிலே அடையாளம் போடு என்றார்.
ஆ சரி, கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய். உங்களுக்கு இப்படியாக நான் சொல்றேன், இந்த கேரளா மாநிலம் உருவ போய், இந்த பட்டணம் முழுவதும் உருக போய், இந்த சபையின் முழுவதும் உருக போய்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எத்தனை பேர்த்துக்கு புரியுது?
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு, தம்முடைய தூதர்களை பார்த்து சொல்றாரு, உன் கையில பட்டயத்தை எடுத்துட்டு உருவ போ, உருவ போ.
அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
கர்த்தருடைய நியாய தீர்ப்பு பலிபீடத்தின் அண்டையில் வந்து நின்றாச்சு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. இப்ப சொல்றாரு பாருங்க, உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருவிச்சுட்டு விழுகிற மனுஷரின் நெற்றிகளிலே அடையாளம் போடு. ஹல்லேலூயா. தேசத்துல நடக்கிற அருவருப்புகள், பட்டணங்களிலே நடக்கிற அருவருப்புகள், இன்னும் குறிப்பா சொல்றேன், அநேக சபைகளிலே கள்ள போதகங்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், அசுத்த ஆவிகள், மாந்திரிகங்கள், செய்வனைகள், பில்லி சூனியங்கள், ஏவல்கள், அசுத்தங்கள், தேவன் எதிர்பார்க்க கூடாத, தேவனுக்கு விரோதமான, தேவனே அருவருக்கத்தக்க பல அருவருப்புகள் சபைகளில் இருக்கிறவர்கள் மத்தியில கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு அவர்கள் நெத்தியிலே நான் சொல்ற போய் உன்னுடைய பட்டயத்தை கொண்டு அவர்கள் நெற்றியிலே போய் முத்திரைய போடு. அது யாரா இருந்தாலும் சரி, யாருக்கும் பாரபட்சம் பார்க்காத. நான் பாரபட்சம் பார்க்கிற தேவன் அல்ல, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நான் இருதயத்தை பார்க்கிறேன்.
ஆமென், அல்லேலூயா. என்னுடைய ஆண்டவர் உங்களுடைய ஆண்டவர் கல்லோ மண்ணோ மரமோ மட்டையோ கிடையாது. மரித்தேன் சதா காலங்களிலும், இன்றைக்கும் நான் உங்களோடு உயிரோடு இருக்கிறேன். உங்க மத்தியிலே உலாவி உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி நான் உங்களுடைய தேவனாய் இருக்கிறேன், நீங்கள் என் ஜனமாய் இருக்கிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் வரப்ப நான் பார்த்தேன் இந்த வசனத்தை. இந்த ஜனங்கள் எனக்கென்று ஏற்படுத்தின இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். உங்களை அவருக்குன்னு எப்ப ஏற்படுத்தினார் தெரியுமா? உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே, உலகம் படைப்பதற்கு முன்பதாகவே, அனாதி தீர்மானத்தின்படி, அனாதி தீர்மானத்தின்படி தாயின் கருவறையில உன்னுடைய அணுக்கள் உருவேற்படுவதற்கு முன்பே கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். நீங்களும் நானும் சும்மா அந்த ஆலயத்துக்குள்ள வந்து உட்காரல. நம்ம செய்யற தானமோ தர்மமோ புண்ணியமோ நன்மையோ நம்ம கிட்ட இருக்கிற பரிசுத்தமோ கிடையாது. கர்த்தர் பாராட்டின இரக்கமும் தயவும் மன உருக்கமும், கர்த்தர் நம்ம பேர வச்சிருக்கிற நீடிய சாந்தமும், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனுமாய் இருக்கிறபடியினாலதான் நீங்களும் நானும் இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். பிக்கப் ஆயிட்டீங்க. ரைட். அடுத்தது, பின்பு அவர்கள் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவர்கள் பின்னாலே நகரமெங்கும் உருவ போய் விடாம, பாருங்க, உருவ போய் என்ன சொல்றாருங்க, வெட்டுங்கள், உங்கள் கண் கண் தப்ப விடாமலும். தேவனுடைய நியாய தீர்ப்பு வெளிப்படும்னா அந்த கண் யாரையும் தப்ப விடாது, யாருக்கும் இரக்கம் செய்யாது. சகரியா 4ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பூமி எங்கும் சுற்றி திரிகிற 7 கண்களை உடையவர், அவர்களுடைய கண்ணுக்கு மறைவாய் யாதொன்றும் நடந்திராது, அவருடைய பார்வைக்கு முன்பதாக சகலமும் நிர்வாணமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அந்த கண் யாரையும் தப்ப விடாது. சபையே விழித்துக்கொள். சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறதாவது, சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறதாவது, ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். கரணம் தப்புனா மரணம். ஹலோ, கரணம் தப்புனா நீங்க சர்ச்சுக்கு வாங்க, இந்த வாரம் வாங்க, இந்த வாரம் வாங்க, போன வாரம் வரல, ஏன் வரல, எதுக்கு வரல, இனி கூப்பிடாதீங்க பாஸ்டர்.
பட்டயம் எங்க இருந்தாலும், உன் வீடு எங்க இருந்தாலும், உன் வாசஸ்தலம் எங்க இருந்தாலும், அந்த பட்டயம் உன் கூடாரத்துக்கு நேரா, உன் ஆவி ஆத்துமா சரீரத்துக்கு நேரா, உன் ஆவிக்கு நேரா, உன் சந்ததிக்கு நேரா அந்த பட்டயம் நியாயம் தீர்க்கிறதுக்கு உன் வாசப்படியிலே நிற்கிறத மறந்துடாத. இதோ வாசப்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பானானால் நான் அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான். அவன் எனக்கு பிள்ளையாய் இருப்பான், நான் அவனுக்கு தேவனாய் இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தைக்காக தான் நீங்களும் நானும் தவம் கிடக்கிறோம். இந்த வார்த்தைக்காக தான் நீங்களும் நானும் இவ்வளவு நாள் உயிரை பிடிச்சு வச்சு உட்கார்ந்துருக்கிறோம். ஆமென் சொல்லுங்களேன். கடைசி அந்த ஒரு வசனத்தை மட்டும் எனக்கு ரொம்ப அந்த அதிகாரம் முழுக்க முடிக்க முடியாத நேரம் ஆயிடுச்சு. நான் அந்த ஒரு அதிகாரத்தை மட்டும் நான் முடிச்சு அந்த ஒரு வசனத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். சரி, வாசிங்களேன் கீழே.
முதியோரையும் வாலிபரையும்.
இல்ல, ஆறாவது வசனத்தை மட்டும் வாசிங்க சீக்கிரம். முதியோரையும் வாலிபரையும். ம், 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 ம்,
அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள்.
ம், ம்.
என் பாங்கை கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் உபங்கமானார்கள்.
நல்லா கவனமா கவனிங்க. கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு எப்படி வெளிப்படுதுன்னா, முதியோரையும் கவனமா கவனிங்க, முதியோரையும் வாலிபரையும் கன்னிகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சொல்லுங்க சங்கரித்து கொன்று போடுங்கள். அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள். அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருத்தரை மட்டும் சேராதீங்க. அது யாரா இருந்தாலும் என்ன பண்ணாதீங்க. இங்க பாரபட்சம் குழந்தைகளுக்கு கூட கவனிக்கிறவங்கெல்லாம் பாஸ்டர் சொன்னார் இல்லையா, குழந்தைகளை இப்படித்தான் வளர்த்தணும்னு சொன்னார்ல, இப்படித்தான் வளர்த்தணும்னு சொன்னார் பாத்தீங்களா? எப்படி வேணாலும் வளர்த்தலான்னு மத்த மதமும் சொல்லுது. ஆனா இப்படித்தான் வளர்த்தணும்னு கிறிஸ்துவ மார்க்கம் சொல்லுது. எந்த கோயிலுக்கு எப்படி வேணாலும் போயிட்டு வரலான்னு மத்த மதம் சொல்லுது. இங்க மட்டும் இப்படித்தான் வரணும்னு கிறிஸ்துவ மார்க்கம் சொல்லுது. ஹல்லேலூயா. அப்போ இப்ப கேட்க ஆலயத்தினுடைய அந்த வார்த்தை வாசிங்க. ஆலயத்தின் சீக்கிரம் ஆலய. அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த, ஆலயத்துக்கு முன்னே இருந்த சத்தமா, ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பர்களிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள். இந்த மூப்பர்னு சொன்னோன்னே சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, சபையில பொறுப்புல இருக்கிறவங்க அல்லது பணிக்கு வைக்கப்பட்டிருக்கிறவங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. மூப்பருங்கிறத அந்த அர்த்தத்துல சொல்றது இல்லைங்க. நல்ல கவனமா கவனிங்க. இப்போ குழந்தைகளை குழந்தை பருவம்னு சொல்லுவோம், வாலிபரை வாலிப பருவம்னு சொல்லுவோம். மத்தவங்களை நம்ம என்ன தெரியுமா சொல்ல முடியும்? மூப்பர் தான் சொல்ல முடியும். அப்படின்னா முதிர்ச்சி உடையவர்கள், முதுமை பெற்றவர்கள், அனுபவம் பெற்றவர்கள், அனுபவஸ்தாலிகள். அப்ப கர்த்தருடைய நியாய தீர்ப்பு எங்கிருந்து வெளிப்படுதுன்னா சபையில் உள்ள மூப்பர்களிடத்திலிருந்து தொடங்குகிறது. சபையே கவனித்துக்கொள், அந்த கர்த்தருடைய நியாய தீர்ப்பும் கர்த்தருடைய பட்டயமும் சபையினுடைய மூப்பர்களிடத்தில் இருந்து தொடங்குகிறது. அது உங்களிடத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அது உங்களிடத்திலிருந்து தொடங்கி தேசத்தின் ஒரு முனை தொடங்கி மறுமுனை வரைக்கும் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு பட்டயத்திற்காக காத்திருக்கிறது. அழிந்து போகிற ஜனங்களையும் அழிந்து போகிற ஆத்துமாக்களையும் பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் அருவருப்புகளிலும் தேசம் பாலால் தீட்டுப்பட்டிருக்கிற சங்கீதக்காரன் 106 இவ்விதமாய் சொல்லுகிறார், தேசம் ரத்தத்தினால் தீட்டுப்பட்டிருக்கிறது, அருவருப்பினால் தீட்டுப்பட்டிருக்கிறது என்று சொன்ன தாவீதின் வார்த்தையின்படி தேசம் ரத்தத்தால் தீட்டுப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நியாய தீர்ப்புக்கு நேராக பரிசுத்தமுள்ள ஜனமாய் பரிசுத்தமுள்ள ஜாதியாய் கொண்டு வர வேண்டிய வேலையை சபையாகிய மூப்பர் நீங்க செய்ய வேண்டிய வேலை என்று கர்த்தர் இன்றைக்கு இந்த பலிபீடத்தில் நின்று கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு நேராய் எச்சரித்துக் கொண்டிருக்கிறது, எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. சபையே, சத்தத்தை கேட்டுக்கொள்ளு. கர்த்தருடைய சத்தம் எப்பேற்பட்ட சத்தம் தெரியுமா? காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணின சத்தம், பெண்மான்களை ஈன பண்ணின சத்தம், கேதுரு மரங்களை முறித்து போடுகிற சத்தம், அப்பேர் சத்தப்பட்ட சத்தம் வனாந்தரத்தில் வெளிப்பட்டது உண்மையானால் இன்றைக்கு உன் மத்தியிலும் கர்த்தருடைய சத்தம் இருபுற கருக்குள்ள பட்டயமாய் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேவ ஜனமே, பலிபீடத்துக்கு நேராக உன்னை நீ தாழ்த்தி அர்ப்பணித்து கர்த்தரே தெய்வம் என்று பரிசுத்த வாழ்க்கை நீ வாழ்வாயானால் உன் மேலே என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேலே என் ஆசீர்வாதத்தையும் வைப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, சின்ன ஒரு ஜெபத்தை பண்ணி நான் முடிச்சிடறேன். பாஸ்டர் கையில கொடுத்துறேன். பாஸ்டர் எனக்கு காமன் நேரம் தான் கொடுத்தாங்க, ரொம்ப எடுத்துக்கோங்க பாஸ்டர். ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். கண்களை மூடி, இருக்கிற இடத்துல கண்களை மூடி. பரிசுத்தம் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளில ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை கேட்க நீங்க உதவி செய்தீங்க. உம்முடைய வார்த்தையை கேட்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய சத்தியத்தினுடைய வெளிப்பாடுகளை கர்த்தர் வெளிரங்கமாக்கி கொடுத்திருக்கிறீங்க. சபையில கர்த்தருடைய வார்த்தை நியாய தீர்ப்பு பட்டயமாய் உருவ 6 புருஷர்களோடு இந்த இடத்துல உலாவி கொண்டிருக்கிறத நான் பார்க்கிறப்பா. வரப்போற நாட்களில் இந்த தேசத்திற்கு, பட்டணத்திற்கு, இந்த மாநிலத்திற்கு இந்த சபை அநேகருடைய ஆண்டவரே எழுப்புதலுக்கு காரணமாய் இந்த பிள்ளைகளை கர்த்தர் எடுத்து நிலைநிறுத்தும், இந்த சபையை நிலைநிறுத்தும். இதை நடத்துகிற ஆண்டவரே அன்பு போதகருக்காக ஆண்டவரே பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்னும் அநேக ஆயிரங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு ஆண்டவரே இந்த பிள்ளைகளை சொந்தமாக்கி வைங்கப்பா. இன்னும் தேசம் இந்த சபையின் மூலம் சத்தியம் அறிந்து கொள்ள, ரட்சிப்பு அறிந்து கொள்ள, அற்புத அடையாளங்கள் நடக்க, கர்த்தரே தெய்வம் என்பதை இந்த பட்டணம் கண்டுகொள்ள, இந்த சபையை ஒரு தூணா இந்த பட்டணத்திலே கர்த்தர் எடுத்து நிறுத்துங்க. மலை மேல் இருக்கிற பட்டணம் ஒருபோதும் மறைந்திருக்கலாகாதுன்னு சொன்னீங்க. ஆண்டவரே இந்த சபையானது ஆண்டவரே ஒரு நாள் ஆண்டவரே மறைந்திருக்கிற சபையா இல்லாமல் ஆண்டவரே அது மலை மேல் இருக்கிற பட்டணமாய் கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தை எங்களோடு நீர் பேசினதுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.